சரி, இதுல கதைக்கிற யாராவது ஒரு ஆள் உங்களோட காணிய எனக்கு எழுதி தருவியா ஐயா? அதுக்கு பதிலா எழுதி தருவியா? சரி, இந்த காணியை விட உங்களோட காணி இந்தா உண்ட சொந்த காணி எனக்கு எழுதி தருவியா ஐயா? எழுதி தருவியா? ஏன்னா உண்ட காசு போயிரும், உண்ட சொத்து போயிரும், உண்ட பண்பாடு போயிரும், எல்லாம் போயிரும். பயப்படுறதானே ஐயா? ஏன் அப்ப எந்த சொத்து தான் உனக்கு தேவையா ஐயா? அரசு பண்ண போறியா? அரசு பண்ணலையா? மனசு நெஞ்சுக்கு நேர்மையா கழிச்சு போடணும். இன்றைக்கு எத்தனை உறுப்பினர் இவன் என்ன காட்ட வேண்டாம், என்ன காட்டு இதுல வந்து ஐயா அதுல போய் சைடா போய் நிக்கிறதுக்கு விடுங்க வந்து மறிக்கிற ஒண்டை போட்டு திருப்ப திருப்ப யார் எங்க எங்க யார் அவர் அவர் திருப்ப திருப்ப வந்து வாசிச்சு வாசிச்சு காட்டுற. என்ன சனமன மடையனா, சொந்தக்காரன மடையனா, படிக்காத நான் லூசனா. கதைச்சா சொன்ன கதைக்கு தானே அவனை 3 பேர் எத்தனை பேர்? 5 பேர், 5 பேரை அரசு பண்ணி இருக்கு. இந்த அம்மன் காணி எத்தனை? அந்த ஒரு வயசு வந்த அம்மா மனசாட்சி படி சொல்லுங்க ஐயா. வயசு வந்த அம்மா அங்க இருந்து இங்க வர்ற நடந்து வந்து பொண்ணை பிடிச்சு வந்து வாரா ஐயா. பொண்ணை பிடிச்சு வந்து இந்த காணியை பிடி அது பொம்பளை பிள்ளை சீதனம் கொடுக்குற காணி, அந்த சீதனம் கொடுக்குற காணியை நீ வச்சு பிடிச்சு வச்சுட்டு போலீஸ் ஏவி விடுற ஐயா. ஒரு வயசு வந்த அம்மா எத்தனை வயசு? 80 வயசு இருக்கும் ஐயா. அதுக்கு 80 வயசு அதுக்கு. அது இந்த காணியை வச்சு பிடிச்சு வந்துருக்கு ஐயா. சாப்பிடுறதுக்கு சாப்பாடு பிள்ளைக்கு சாப்பாடு வித்து பிழைக்கிறாங்க. ஒரு ஆண்ட காணியை நீ எடுத்து வச்சுக்க ஐயா. இப்ப சொல்ற ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரியா இருந்தால் நீ இப்ப அவங்கள விடுவா விடுவா ஐயா. நேர்மையா நட ஐயா. என்ன மனுஷரியா? நீங்க ஒரு தகப்பன் தானே, நீங்க ஒரு சகோதரன் தானே. நான் உங்களை வேற்றுமே ஒரு தினம் கூட நினைக்கல ஐயா. நான் உண்மையா சொல்றேன், நெஞ்சில சொல்றேன், நேர்மையா தானே ஐயா நான் கதைக்கிறேன். ஒரு பொய் இல்ல, நெஞ்சில இதுல உரத்தோட கதைக்கிறேன் ஐயா நான். சரியா? ஒவ்வொரு நாளும் சொல்றேன் ஐயா. இதுல இத தூக்கி எறிஞ்சோடு போடுறேன். இதுக்கு இந்த நாட்டுல வாழ இயலாது. கேவலம் அட்டாத்தா செய்யறீங்களா எல்லாம். இந்த நாட்டுல வாழ இயலாது. வேணும் மனசு ஐயா. எந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சிங்கள ஃப்ரெண்ட்ஸ், சிங்கள ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ், ஊருப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு எனக்கு. என்னோட வேலை செய்யற சிங்கள சிங்கள ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, வேலை செய்யறாங்க எனக்கு. சரியா? ஒரு எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு ஐயா, எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு.
வீட்டை கூட்டி கொண்டு
இங்க ஒரு சிங்கள போய்க்கு இந்த அம்மா இந்த மகன் சாருஜன் சரியா இருக்கிறதுக்கு வீடு கொடுத்து வேலை கொடுத்து எல்லாம் கொடுத்து வச்சிருக்காங்க ஐயா இந்த அம்மா இந்த மகன். நீ அவனை பிடிச்சி தள்ளுற, இனவாதத்தை கக்குற. ஏன் ஐயா கத்துற? இனவாதம். ஒரு சிங்கள தம்பி எல்லாம் செய்யறாங்க, சம்பளம் எல்லாமே கொடுக்குறாங்க ஐயா. மனசாட்சி இருந்தா உண்மையா சொல்றேன், உண்மையா விட்டுட்டு ஐயா என்ன ஐயா? சரி வியாரியா கட்டியாச்சு, சரி சரி கட்டினா மிச்ச காணியை விடுறதுக்கு என்ன ஐயா? இவர் யார் ஐயா அதிகாரம் தாரத்துக்கு? மிச்ச காணியை விடலாம் தானே ஐயா. விட்டா என்ன ஐயா வந்து அந்த பிரச்சனை இதோட முடிஞ்சது. நீங்களும் இதுல வந்து ஒவ்வொரு நாளும் கத்த தேவையில்லை. நீங்க ஒவ்வொரு நாளும் இதுல வந்து கத்த தேவையில்லை. மிச்ச காணியை விடுங்க, அந்த வேலை இருக்கட்டும். மிச்ச காணியை விட ஐயா.
ஓ, அது ලොව් ප්‍රොටෙස්ට් and parliament මන්ත්‍රී ඉන්නවනේ.
ஐயா ஐயா என்னோட உறுதி இருக்கு.
எனக்கு உறுதி இருக்கு.
පලාස්තවා නෑ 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 වෙන වෙන
ஐயா பொறுங்க, ஐயா பொறுங்க. ஐயா, எங்கள்ட்ட உறுதி இருக்கு, போம் இருக்கு, எல்லாமே எங்கள்ட்ட இருக்கு.
උරුදරන් අර පොලිස් attack
அவர்கிட்ட இருக்கன்னு நீங்க செக் பண்ணுனீங்களா ஐயா?
attack
அவரோட ஒன்றுமே இல்ல ஐயா. அவர்கிட்ட காணி அதுதான்.
4 4 4 4 4 4 Palastava chairman and Velansamy
பாருங்க, பாருங்க, ஐயா, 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 ஐயா பாருங்க, அவர்கிட்ட காணி 20 வரை பண்டு எங்க தவிசாளர் எங்க பாருங்க, பாருங்க ஐயா, அவரும் அவரோட சேர்ந்து அளந்து விட்டது. அதுதான் உண்ட காணி என்று அளந்து விட்டாச்சு.
Sabapathy and members
சரியா? விட்டா பிறகுதானே ஐயா மிச்ச காணி எடுக்கிறீங்க, தெரிஞ்சோண்டு எடுக்கிறீங்க ஐயா.
and Velansamy
அதை இந்த வீடு இருக்கு ஐயா, அதுல என்ன வீடு இருக்கு ஐயா அதுல.
அப்ப வந்து ஒரு ஆள் வந்து போலீஸ் என்ட்ரி போட்டு இந்த காணி பிடிச்சிருக்கு, சரியா?
Hindu leader.
ஐயா, ஐயா, நான் சொல்றேன் கேளுங்க ஐயா, நான் சொல்றேன் கேளுங்க ஐயா, பொறுங்க.